வணக்கம். Magaram ராசிக்கான May 2024 மாத ராசிபலன். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்து 10ஆம் வீட்டை முழு பார்வையுடன் பார்ப்பதால் பணியிடத்தில் முழு கவனத்துடன் செயல்படுவீர்கள். சூரியனின் செல்வாக்கும் இருக்கும். எனவே நீங்கள் யாரிடமும் எதையும் ஈகோவாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் சொல்வதைப் பற்றி அவர்கள் மோசமாக உணரலாம். இந்த நேரம் வியாபாரம் செய்பவர்களுக்கு சாதகமான பலன்களை தரும். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். தொழில் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். அரசு துறையிலும் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் வெளிநாட்டு வழிகளில் வியாபாரத்தில் லாபம் பெறலாம். இந்த மாதம் முழுவதும் குரு பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கப் போகிறார். இது உங்கள் உள்ளுணர்வு அறிவை அதிகரிக்கும். நீங்களே கற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் உங்களைச் சுற்றியுள்ளவர்களுக்கும் கற்பிக்க முயற்சிப்பீர்கள். ராசி அதிபதி சனி பகவான் 2ஆம் வீட்டில் அமர்வதால் குடும்ப வருமானம் உயரும் வாய்ப்புகள் உள்ளன. இதனுடன் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் முதியோர்களின் ஆதரவும் இருக்கும். அவருடைய வழிகாட்டுதலில் உங்கள் குடும்பம் பெரிதும் முன்னேறும். குரு 5ஆம் வீட்டிலும் சுக்கிரன் 4ஆம் வீட்டிலும் இருப்பார்கள். இந்த சூழ்நிலைகள் காதல் வாழ்க்கையை மலரச் செய்யும். குருவின் அருளால் உங்கள் அன்பில் உண்மை அதிகரிக்கும் மற்றும் உங்கள் பொறுப்புகளை முழு மனதுடன் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் உங்கள் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்கள் காதலியை உங்கள் வாழ்க்கையின் ஒரு முக்கிய அங்கமாக கருதி அவர்களுடன் வாழ்க்கையில் முன்னேற முயற்சிப்பீர்கள். திருமண வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அவர்கள் தங்கள் மன அழுத்தத்தை ஒதுக்கி வைத்து தங்கள் வாழ்க்கையில் தங்கள் வாழ்க்கை துணையின் முக்கியத்துவத்தை மேம்படுத்த வேண்டும். இது உங்களுக்கு இடையே உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும் மற்றும் உங்கள் உறவும் நல்ல வழியில் முன்னேறும். நீங்கள் ஒருவருக்கொருவர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அவ்வளவு பிரகாசமாக உங்கள் உறவு மாறும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதும் இரண்டாம் வீட்டில் இருப்பார். இதனால் உங்கள் நிதிநிலை வலுவடையும். உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கும் மற்றும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளின் பலன்களை பெறுவீர்கள். இது நல்ல நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். மூன்றாம் வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் அமர்வதால் தொண்டை அல்லது முதுகு வலியை சந்திக்க நேரிடும். உங்களுக்கு தொண்டை வலி அல்லது தொண்டை புண் இருக்கலாம். எனவே இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்கள் மற்றும் பருவத்தை பொறுத்து காது வலியையும் அனுபவிக்கலாம். எனவே இந்த சிறிய பிரச்சனைகள் அனைத்தையும் எச்சரிக்கையாக இருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Kumbam ராசிக்கான May 2024 மாத ராசிபலன். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குறிப்பாக உழைக்கும் மக்கள் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நேரமாக இது இருக்கும். 10ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் ராகுவுடன் சேர்ந்து செவ்வாய் ராகு அங்காரக் தோஷத்தை உண்டாக்கும். இது உங்கள் இரண்டாவது வீட்டில் அமைந்திருக்கும். இதன் காரணமாக உங்கள் பேச்சை கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும். நீங்கள் சொல்லும் சில கசப்பான விஷயங்கள் பணியிடத்தில் உங்கள் நிலையை கெடுத்துவிடும். அத்தகைய சூழ்நிலையை தவிர்க்க முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். இல்லையெனில் நீங்கள் சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். உங்கள் சக ஊழியர்களின் நடத்தை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அவர்களால் நீங்கள் பணியிடத்தில் நல்ல பதவியை பெறலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு மாதத்தின் தொடக்கத்தில் இருந்து நல்ல சூழ்நிலை இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியான சனி பகவான் தனது சொந்த ராசியில் முதல் வீட்டில் அமர்ந்து 7ஆம் வீடு, 3ஆம் வீடு, 10ஆம் வீடுகளில் முழு பார்வை பெறுவார். அதன் காரணமாக வியாபாரத்துறையில் சில புதிய ஆதாரங்கள் உருவாகும். அஞ்சல் மூலம் சில புதிய நபர்களை சந்திப்பீர்கள். உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டு ஊடகங்கள் மூலமாகவும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் முயற்சி உங்கள் படிப்பிற்கு போதுமான நேரத்தை வழங்குவதாக இருக்கும். ஆனால் உங்களைச் சுற்றியுள்ள சூழ்நிலைகள் உங்கள் கவனத்தை திசை திருப்பும் வகையில் இருக்கும். இதனால் உங்கள் கல்வியில் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். மாதத் தொடக்கத்தில் இரண்டாம் வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் சேர்க்கை இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்கள் வரலாம். உங்கள் பேச்சில் கசப்பு இருக்கலாம். இது உங்கள் நட்பை கெடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும்.
எனவே உங்கள் பேச்சை கட்டுப்படுத்துவது மற்றும் யாரிடமும் கசப்பான அல்லது கெட்ட வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்கவும். அப்போதுதான் உங்கள் உறவுகளை மேம்படுத்துவதில் நீங்கள் வெற்றி பெற முடியும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான புதன் இரண்டாம் வீட்டில் ராகு மற்றும் செவ்வாயுடன் இருப்பதால் உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் இடையிலான உறவில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். உங்கள் அன்புக்குரியவர் சில கசப்பான விஷயங்களைச் சொல்லலாம், அதனால் உங்கள் மனம் கலக்கமடையலாம். அவர்களை நேசிப்பதன் மூலம் நீங்கள் சரியானதை செய்தீர்களா என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இது நிலைமையை மோசமாக்கலாம். எனவே வாக்குவாதங்களில் இருந்து விலகியிருங்கள். திருமணமானவர்களைப் பற்றி நாம் பேசினால், சனி பகவானின் தாக்கம் மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டில் இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் உறவில் நேர்மையாக இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையை கவனித்துக் கொள்ள முயற்சி செய்வீர்கள். ஏழாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மூன்றாம் வீட்டில் உச்சஸ்தானத்தில் இருப்பார். இந்த நிலை கணவன் மனைவிக்கு இடையே கருத்தியல் வேறுபாடுகள் மற்றும் ஈகோ மோதலுக்கு வழிவகுக்கும். சூரிய பகவான் மூன்றாம் வீட்டில் உச்சராசியில் இருப்பதால் உங்களுக்கு அரசு வழியில் லாபம் கிடைக்கும். உங்கள் தைரியமும் துணிச்சலும் உயர்ந்த நிலையில் இருப்பதால் வியாபாரத்தில் நல்ல ரிஸ்க் எடுத்து நல்ல பண லாபத்தை பெறலாம். உங்கள் இரண்டாம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் எட்டாம் வீடு, 10ஆம் வீடு மற்றும் 12ஆம் வீட்டை முழு பார்வையுடன் பார்ப்பதால் உங்களுக்கு சில நல்ல பலன்கள் கிடைக்கும். ராசி அதிபதி சொந்த ராசியில் தங்கி உங்கள் ஆரோக்கியத்தை பலப்படுத்துவார். ஆனால் இரண்டாவது வீட்டில் செவ்வாய் புதனுடன் ராகு அமைந்திருப்பதால் உடல் நல பிரச்சனைகள் உங்களை நெருங்காது. கண்கள் மற்றும் பற்களில் பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் வலி அல்லது முடி தொடர்பான சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான May 2024 மாத ராசிபலன். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வேலை செய்பவர்கள் தங்கள் நல்ல வேலைக்கான பரிசுகளை பெறுவார்கள். உங்களுடன் பணிபுரியும் சக ஊழியர்கள் உங்களை முழுமையாக ஆதரிப்பார்கள் மற்றும் உங்கள் எல்லா வேலைகளிலும் உங்களுக்கு உதவுவார்கள். இதன் காரணமாக பணியிடத்தில் உங்கள் நிலை சாதகமாக இருக்கும் மற்றும் வேலையில் உங்கள் செல்வாக்கு நன்றாக இருக்கும். இந்த மாதம் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும்.
ராகுவும் செவ்வாயும் புதனுடன் சேர்ந்து மாத தொடக்கத்திலேயே முதல் வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டை பார்க்கத் தொடங்குவார்கள். இதனால் வியாபாரத்தில் சிரமங்கள் ஏற்படும். உங்கள் வேலையை முடிப்பதில் தாமதம் ஏற்படும் அல்லது வேலைகள் நின்று போகும். செவ்வாய் முதல் வீட்டில் ராகுவுடன் சேர்ந்து உங்கள் ஆரோக்கியத்தை எதிர்மறையாக பாதிக்கும். இது தவிர குடும்பச் சூழலில் செவ்வாய் பகவானின் செல்வாக்கு இருக்கும். இது உங்கள் படிப்பை ஓரளவு பாதிக்கலாம். ஆனால் உங்கள் கடின உழைப்பும் உங்கள் போராட்ட குணமும் உங்களை கல்வியில் ஈடுபட வைக்கும். சூரியன் இரண்டாம் வீட்டில் அதிபதியாகி சுக்கிரன் உடன் இருப்பார். இது குடும்பத்தின் சூழ்நிலையை நேர்மறையாக வைத்திருக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் பரஸ்பர ஈகோக்களை மறந்து ஒருவருக்கொருவர் உதவுவார்கள் மற்றும் குடும்பத்தின் சூழ்நிலையை நல்லதாகவும் இணக்கமாகவும் வைத்திருப்பார்கள். உங்கள் நடத்தையை கட்டுக்குள் வைத்திருப்பது உங்களுக்கு சவாலாக இருக்கும். நீங்கள் அதை கட்டுக்குள் வைத்திருக்க முடிந்தால் நீங்கள் ஒரு நல்ல காதல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இல்லையெனில் உங்கள் காதலியின் இதயத்தின் மென்மையான உணர்வுகள் உங்கள் ஆக்ரோஷத்தின் கீழ் நசுக்கப்படலாம். இதன் காரணமாக உங்கள் காதல் மலரும் முன்பே மூழ்கிவிடும். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு மிகவும் ஆதரவாக இருப்பார்கள் மற்றும் அவர்களின் உதவியுடன் உங்கள் காதல் உறவு மேம்படும். ராகு, செவ்வாய் மற்றும் புதன் ஆகியவை மாத தொடக்கத்தில் இருந்து உங்கள் ஏழாவது வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் விளைவாக கவலைகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் வாழ்க்கை துணைக்கு இடையே வாக்குவாதங்கள் மற்றும் சிறு சிறு விஷயங்களில் சண்டைகள் வரலாம். சனி பகவான் 12ஆம் வீட்டில் நீடிப்பதால் தொடர் செலவுகளும், இரண்டாம் வீட்டில் சனி பகவானின் பார்வையும் இருப்பதால் வெளிநாட்டு வழியில் பணம் கிடைப்பது, பணத்தை மிச்சப்படுத்துவது நல்லது. வெற்றியையும் பெறலாம். உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு மூன்றாம் வீட்டில் அமர்வார். உங்களுக்குள் ஒரு சோம்பல் உணர்வு இருக்கும். நீங்கள் அதை கட்டுக்குள் வைத்திருக்காமல் சோம்பலுக்கு ஆளாகாமல் இருந்தால் முக்கியமான வெற்றியை நீங்கள் இழக்க நேரிடலாம் மற்றும் உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களை பிடிக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.